ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்பவுமே ஏசப்பாவுக்குள்ள ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், சரிங்களா? ஓகே, லாஸ்ட் எபிசோட்ல யோசேப்பு எகிப்துல அரசனான கதையை பார்த்தோம்ல. அந்த பஞ்சங்காலத்துல அவங்க குடும்பம் முழுவதுமா எகிப்துக்கு போனாங்கல்ல. எத்தனை பேர் தெரியுமா? எழுபது பேர். பிற்பாடு யோசேப்பு மரித்து போயிட்டாங்க. யோசேப்பை அறியாத ராஜா ஒருவர் நாட்டை ஆண்டு வந்தாரு. எகிப்தின் ராஜா பார்வோன் இஸ்ரவேல் மக்களை அடிமையா நடத்துனாங்க, கொடுமைப்படுத்துனாங்க. ஒரு நாள் எகிப்தின் ராஜா இந்த இஸ்ரவேல் அடிமைகளை என்ன செய்யலான்னு யோசிச்சாரு. உடனே அங்க இருந்தவங்க கிட்ட கேட்டாரு. அங்க இருந்த வேலையாட்கள் சொன்னாங்க, ராஜாவே, இவங்க ரொம்ப பெருகிட்டே போறாங்க, நம்மளை விட பலசாலிகளா இருக்காங்க, விட்டா இவங்க நம்ம எதிரி கூட சேர்ந்துட்டு நம்மளையே அடிமையாக்கி விட்டுடுவாங்க, அப்புறம் நம்ம கெதி அதோ கெதிதான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ராஜா சொன்னாங்க, ஆமால, சரி, இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாத்தையும் நைல் நதியில தூக்கி போட்டுட்டு கொன்னு போட்டுடலான்னு கட்டளை கொடுத்தாரு. அந்த காலத்துல தான் நம்ம பேபி மோசையும் பிறந்தாங்க. அப்ப மோசையோட அம்மா யொகோபேத்தும் அவங்க அப்பா அம்ராமும் இதை கேட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. மோசையோட பேரண்ட்ஸ் சொன்னாங்க, நமக்கு குழந்தை பிறந்தது ராஜாவுக்கு தெரிஞ்சா நம்ம பேபியை கொன்னுடுவாரே. யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சாங்க. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூணு மாசம் ஒளிச்சு வச்சாங்க. ஆனா மூணு மாசத்துக்கு கழிச்சு குழந்தைய ஒளிச்சு வைக்கவே முடியல. ஏன் தெரியுமா? குழந்தை வளர வளர சத்தமும் அதிகமாயிட்டே இருந்துச்சு. இந்த சத்தம் மட்டும் படைவீரர்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஐயோ இந்த பிள்ளைய கொன்னு போட்டுடுவாங்களேன்னு சொல்லி அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாணர் பெட்டியில, அதாவது ஒரு பேஸ்கெட்ல பத்திரமா வச்சு நைல் நதியில அனுப்பிடலான்னு ஒரு பிளான் பண்ணாங்க. உடனே மோசையோட அக்கா மிரியாம், மம்மி மம்மி பாஸ்கெட், அதாவது அந்த நாணர் பெட்டி நான் பத்திரமா போகுதான்னு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க அம்மா யெகோபேத்து பேபி மோசைய நைல் நதியில பாஸ்கெட்ல வச்சு பத்திரமா அனுப்புனாங்க. மிரியாம் அக்கா அந்த பாஸ்கெட் எங்க போகுதுன்னு கவனமா பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த டைம்ல மோசையோட அம்மா ப்ரே பண்ணாங்க தெரியுமா, ஏசப்பா என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அந்த டைம்ல நதியோரமா குளிக்கிறதுக்கு எகிப்தின் ராணி வந்தாங்க. அந்த டைம்ல நம்ம பாஸ்கெட்டும் மிதந்து வந்ததை பார்த்து ராணி, அது யாரு, அது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது ராணியோட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்து பார்த்தாங்க. அந்த பாஸ்கெட்டை திறந்து பார்த்தா பேபி மோசே அழுதுட்டு இருந்தாரு. உடனே அந்த குழந்தைய பார்த்ததும் ரொம்ப அழகா இருக்கே, இது நிச்சயமா இஸ்ரவேலருடைய யாரோ ஒருத்தருடைய குழந்தையாதான் இருக்கணும், இனிமே இந்த பேபியை நான் என்னோட பையன் மாதிரி வளர்க்க வளர்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கே இருந்து மோசேயோட அக்கா மிரியாம் ஓடி வந்து, ராணி ராணி, நான் வேணா ஒரு அம்மாவை கூட்டிட்டு வரவா, அவங்க உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ராணி சொன்னாங்க, ஓகே கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. உடனே மோசேயோட அக்கா மிரியாம் அவங்க அம்மாவையே ராணி கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஆனா பேபி மோசேயோட உண்மையான அம்மா அவங்க தான் ராணிக்கு தெரியவே தெரியாது. ராணி சொன்னாங்க, இந்த குழந்தைய எனக்கு வளர்த்துத்தா உனக்கு நான் சம்பளம் தரேன், இந்த பேபியை வளர்த்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு அரண்மனையில வந்து விட்டுடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே பேபி மோசியோ பேபி மோசைய கையில வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியா ஆயிட்டாங்க. வீட்டுக்கு போன அப்புறம் நடந்த காரியத்தை எல்லாத்தையும் அவங்க கணவர் அம்ராம் கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் மோசே வளர ஆரம்பிச்சாரு. அவரோட அப்பாவும் அம்மாவும் ஏசப்பா பத்தி சொல்லி வளர்த்தாங்க. மோசே வளர்ந்ததுக்கு அப்புறம் மோசேய அவங்க அம்மா அரண்மனையில ராணி கிட்ட விட்டுட்டாங்க. ராணி அந்த அரண்மனையை எல்லாம் மோசேக்கு சுத்தி காட்டினாங்க. பேபி மோசஸ் நல்லா வளர்ந்துட்டாரு. ஒரு நாள் இஸ்ரவேலரை எகிப்தியர் ரொம்ப அடிச்சுட்டு துன்புறுத்துறதை பார்த்து அவரால் தாங்க முடியல. கோபம் வந்து அவனை அடிச்சு கொன்னு போட்டுறாரு. இது யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சாரு. அடுத்த நாள் இஸ்ரவேலர் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்ததை பார்த்து மோசே வந்து, ஏன் இப்படி சண்டை போடுறீங்க, நம்ம சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணாரு. உடனே அவங்க, ஹே, நேத்து எகிப்தியன் ஒருவனை கொன்னும் போட்ட மாதிரி எங்களையும் கொல்ல பாக்குறியான்னு கேட்டாங்க. உடனே மோசேக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஐயோ, இது ராஜாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அரண்மனையை விட்டு வனாந்திரத்திற்கு ஓடி போயிட்டாங்க. சோகமா நடந்து போனாரு. அப்ப ஆடு மேய்க்கிற சில பெண்களோட ஒருவன் சண்டை போட்டதை பார்த்து அந்த பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த பெண்கள் அவரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவர் நல்ல சாப்பாடை கொடுத்து அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்க, இவங்க எங்களை அந்த ச அந்த மனிதர்களிடத்துல இருந்து எங்களை காப்பாத்திட்டு வந்தார் இவர் தான் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவங்க அப்பா அந்த மோசைய கூட வச்சுட்டு அவங்களுக்கு வேலையும் கொடுத்தாரு. ஆடு மேய்க்கிற வேலையும் அவங்களுக்கு கொடுத்தாரு. மோசேக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்களும் பிறந்தாங்க. மோசேயுடைய மனைவி பேர் என்ன தெரியுமா? சிப்போராள். ஒரு நாள் மோசே ஆடு மேய்க்கும் போது அவர் பின்னாடி இருந்த ஒரு முட்செடி பயங்கரமா எரிஞ்சிட்டு இருந்துச்சு. விறகு கட்டைகளை எரிச்சா கருகி போயிடும்ல, ஆனா அந்த முட்செடி கருகாம அப்படியே இருந்துச்சு. அப்ப அந்த முட்செடியில வந்து உத்து பார்க்கும்போது ஏசப்பா பேசுறாங்க. முட்செடியிலிருந்து மோசே மோசே அப்படின்னு கூப்பிட்டாங்க. உடனே இதோ அடியேன்னு சொன்னாரு. அப்ப நீ ஏசப்பா சொன்னாரு, நீ போட்டுட்டு இருக்கிற அந்த செப்பலை கழட்டி போடு, நீ நிக்கிறது ஒரு பரிசுத்தமான இடம் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவர் செருப்பை கழட்டி போட்டு தாழ்மையா முட்டி போட்டாரு. உடனே ஏசப்பா சொன்னாரு, என் ஜனங்கள் இஸ்ரவேலர்கள் எகிப்துல ரொம்ப அடிமையா கஷ்டப்படுறாங்க.
நான் அவங்கள காப்பாத்தணும். எகிப்தின் ராஜா ரொம்ப அவங்கள வேதனைப்படுத்துறாங்க. அதனால நான் அவங்கள எகிப்துல இருந்து அழகான தேசமாகிய கானானுக்கு கொண்டு போகணும், நீ தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அது கேட்டுட்டு மோசே சொன்னார், ஐயோ நானா, நானே ஆடு மேய்க்கிறவன், திக்கு வாயுள்ளவன், நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொன்னாரு. உடனே நீ போய் ராஜா கிட்ட போய் என் ஜனங்களை போக விடுன்னு ஏசப்பா சொன்னாருன்னு சொல்லு. அப்புறம் மக்களை கானான் தேசத்துக்கு வழி நடத்து வழி நடத்தி கொண்டு போறது நீ தான் மோசே, ஜனங்களை வழி நடத்துறது நீ தான் அப்படின்னு சொன்னாரு.
அப்படின்னும்.
உடனே மோசே சொன்னாரு, ஐயோ என்னை யார் அனுப்புனாங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்கும்போது ஏசப்பா சொன்னாரு, நீ போய் சொல்லு, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனாகிய கர்த்தர் நான் தான், அவர் தான் அனுப்புனாருன்னு போய் சொல்லு, உனக்கு சப்போர்ட்டா ஆரோனை கூட்டிட்டு போகணும்னு சொன்னாரு. உடனே மோசே மோசே ஆரோனை கூட்டிட்டு எகிப்துக்கு போனாங்க. ராஜா கிட்ட போய் நின்று ராஜா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே குட்டீஸ், இது வரைக்கும் உங்களுக்கு கதை புரிஞ்சுதா? இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, ஏசப்பா நமக்கு எந்த தீங்கையும் வராம நம்மளை பாதுகாப்பாரு, நமக்கு நாலேஜை கொடுப்பாருன்னு நம்ம கத்துக்கிட்டோம்ல. ஏன் தெரியுமா? ஏசப்பாவால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஓகே குட்டீஸ், எகிப்தின் ராஜாவை பார்க்க போன யோசேக்கு என்ன ஆனதுன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். God bless you. Have a beautiful day.